பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பங்குச்சந்தை தினவணிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பங்கு ஏறுவது போல் தெரிந்தால் வாங்கி விற்கலாம், இறங்குவது போல் தெரிந்தால் விற்று அதன் பிறகு வாங்கி லாபம் பார்க்கலாம் என்ற மேலோட்டமான விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதில் பங்கு ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் பல நூறு காரணங்களை கற்பித்து கொண்டு அதன்படி தினவணிகம் செய்து பார்த்து தொடர் தோல்விகளையும் அவ்வப்போது சில வெற்றிகளையும் பெற்று வரும் ரீட்டைல் ட்ரேடர்கள் பலருக்கும் விழிப்புணர்வையும் தினவணிகம் பற்றிய தெளிவான சிந்தனையையும் வழங்கவிருக்கும் பணம் பத்தும் செய்யும் என்ற இந்த தொடரை தொடர்ந்து கவனிப்பவர்கள் இதற்கு முன் நம் சேனலில் வெளிவந்திருக்கும் பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யம் என்ற பதிவை ஒரு முறை பார்த்துவிட்டு அடுத்து வரும் பதிவுகளை கவனிப்பது சிறப்பாக இருக்கும். அந்த பதிவில் பங்குச்சந்தை வியாபாரம் என்பது பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்து பூஜ்ஜியத்தில் முற்று பெறுகிற அடிப்படை தத்துவத்தோடு தான் காலம் காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மேலோட்டமாக சொல்லி அது பற்றிய விரிவான விளக்கங்களை மற்றொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு தலைப்பில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் முடித்திருப்பேன். அந்த விளக்கங்களை இந்த தலைப்பில் இந்த தொடரில் கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும். சூன்யத்தில் ஆரம்பித்து சூன்யத்தில் முடிந்து போகிற மனித வாழ்க்கை போலவே பங்குச்சந்தை தினவணிகத்தில் வால்யூம் என்பதும் பூஜ்ஜியத்தில் தொடங்கி பூஜ்ஜியத்தில் முடிகிற தன்மையோடு தான் அனுதினமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு ட்ரேடர் விதவிதமான பங்குகளில் விதவிதமாய் தினவணிகம் செய்தாலும் ஒவ்வொரு ட்ரேடருக்குமான பையிங் குவான்டிட்டியையும் செல்லிங் குவான்டிட்டியையும் சமன் செய்து நெட் குவான்டிட்டி பூஜ்ஜியமாக இருக்கிறதா என்று சரிபார்த்து அவரவர் அக்கவுண்டில் கிரெடிட் டெபிட் கணக்குகளை பதிவு செய்யும் மிக மிக எளிமையான விஷயத்தை செய்யும் பிரம்மாண்டமான அமைப்பாகத்தான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு தினவணிகரின் பையிங் ஆவரேஜ், செல்லிங் ஆவரேஜ் எத்தனை குவான்டிட்டி என்பதை பொறுத்து வரும் டோட்டல் செல்லிங் அமௌண்டிலிருந்து டோட்டல் பையிங் அமௌண்ட்டை கழித்து வரும் தொகையோடு அந்த தொகைக்கான புரோக்கரேஜ் மற்றும் டேக்ஸ் அமௌண்ட்டையும் சேர்த்து நயா பைசா துல்லியமாக மின்னணு பரிமாற்ற முறையில் நிர்வகித்து வரும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சின் விதிமுறைகள் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டுதான் சாமானியர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய பண ஆளுமைகளாக இருந்தாலும் இந்த பங்குச்சந்தையில் தினவணிகம் செய்ய வேண்டும். மொழி, இனம், நிறம், ஜாதி, மதம், படித்தவர் பாமரர், வயதில் மூத்தவர் இளையவர் என்று எந்த பாகுபாடும் பார்க்காமல் அனைவரையும் ட்ரேடர்களாக ஏற்றுக்கொள்ளும் இந்த பங்குச்சந்தை பண விஷயத்திலும் எந்த ஒரு பாகுபாடும் பார்ப்பதில்லை. வெறும் ஆயிரம் ரூபாய் வைத்திருப்பவரையும் ஆயிரம் கோடிகள் பணம் வைத்திருப்பவரையும் ட்ரேடிங்கில் ஈடுபட வைத்து லாப நஷ்ட விளைவுகளை ஏற்படுத்தும் விதமாகத்தான் இந்த பங்குச்சந்தை இயங்கிக் கொண்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் ட்ரேடராக வாங்க, ஆனால் ஒவ்வொரு நாளும் மிகச்சரியாக ஒரு லட்சம் அல்லது ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று பணத்தை எல்லா ட்ரேடர்களும் சம அளவில் வைத்து கொண்டுதான் தினவணிகத்தில் ஈடுபட வேண்டும் என்ற விதிமுறையோடு தினவணிகம் நடைபெற்றால் அப்போது தினவணிகத்தின் போக்கு என்பது எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். எல்லா பங்குகளின் சார்ட்டும் தொடர்ந்து பக்கவாட்டில்தான் சென்று கொண்டே இருக்கும். மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லாத, எந்த ஒரு சவாலும் சுவாரஸ்யமும் இல்லாத பங்குச்சந்தை தினவணிகத்தை தான் நம்மால் தினமும் பார்க்க முடியும். இந்த சந்தர்ப்பத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் மல்யுத்த பிரிவில் தங்கப்பதக்கம் வரை முன்னேறிச் சென்ற நம் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் வெறும் நூறு கிராம் எடை கூடுதலாக இருந்தார் என்பதற்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்டது நினைவுக்கு வருகிறது. ஆக சமபலத்தோடு மோதுவதற்கு பங்குச்சந்தை தினவணிகம் என்பது விளையாட்டுப் போட்டி அல்ல, முழுக்க முழுக்க வியாபார களம். இந்த வியாபார களத்தில் பணம் ஒன்றே பிரதானம். அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு எது எளிய சிறந்த வழிமுறை என்பதில்தான் நம் கவனம் முழுவதும் இருக்க வேண்டுமே தவிர இங்கே யாருடனும் மோதி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க வேண்டும் என்கிற அணுகுமுறை இருக்கவே கூடாது. அடக்க விலையை விட விற்பனை விலை ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதிகமாக வைத்து விற்றால் எல்லா செலவுகளும் போக நமக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும் என்கிற பிஸ்னஸ் மைண்டும் அக்கவுண்டில் கோடிகளில் கொட்டி கிடக்கும் பணமும் இருந்தாலே போதுமானது. பெரிய பெரிய படிப்போ தொழில்நுட்ப அறிவோ எதுவுமே தினவணிகத்திற்கு பெரிதாக தேவையே இல்லை. நாம் சொல்லும் பங்கில் நாம் சொல்லும் எண்ணிக்கையில் குறிப்பிட்ட நேர இடைவெளிகளில் தொடர்ந்து மார்க்கெட் ரேட்டில் பை ஆர்டர் செல் ஆர்டர்களை வேகமாக பிளே செய்யக்கூடிய திறன் படைத்த ஒரு நபரை வேலைக்கு அமர்த்தி கொண்டு ரீட்டைல் ட்ரேடர்களுக்கெல்லாம் டென்ஷனை ஏற்படுத்தி எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் லட்சங்களிலும் கோடிகளிலும் மிக குறுகிய நேரத்தில் சம்பாதிக்கும் சாமர்த்தியசாலிகளாக நாம் நமது பெரும் பணத்தை சந்தையில் நகர்த்தி பார்க்கும்போதுதான் சில்லறை வர்த்தகர்களாக நாம் இருந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்ற பெயரில் நாம் செய்யும் அத்தனை தவறுகளும் அபத்தங்களும் புரிய வரும். அடுத்த பதிவிலிருந்து அந்த ஷேர் ஆபரேட்டிங் அனாலிசிஸ் என்ற விஷயத்தை ஒரு பங்கில் கற்பனையாக செய்து பார்க்கும் ஆர்வத்தோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.